நண்பர்களே, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி திருவொற்றியூரில் போயிட்டு ஒரு ஒர்க்கு வந்து பட்டி பார்த்து ப்ரைமர் போட்டு வந்திருக்கோம். அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் தான் போனோம். அதே மாதிரி நாங்கள் எப்படி போனோம் எப்படி வந்தோன்றதையும், அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தோன்னா என்னுடைய ரெண்டாவது அண்ணன் பையன் வந்து கூட வந்தான். அவனுக்கு சில விஷயங்கள் வந்து நான் ஷேர் பண்ணிட்டேன். அதாவது சென்னையில் எது எது முக்கியமான இடம், அதே மாதிரி ட்ரெயினில் போகும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கணுன்றதையும் சொல்லிக் கொடுத்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்மோர் வந்து ரீச் ஆகிட்டோம். அதாவது திருவண்ணாமலையிலேருந்து தாம்பரம் வரைக்கும் பஸ்ஸில் போயிட்டோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் போகிறதா பிளான் இருந்து இப்போ வந்து தாம்பரத்துலேருந்து எக்மோர் வந்து ரீச் ஆகிட்டோம். நாங்கள் போயிட்டு வந்த விஷயம் எல்லாமே ஷேர் பண்ண போகிறேன். நான் இதுக்காக எதுக்காக வந்து அவனை ஷேர் பண்ணுறேன்னா, நிறைய பேர் வந்து ட்ரெயினில் போகிற விஷயம் நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும். இவன் தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் சென்னைக்கு வரான். அதாவது சென்னைக்கு அடிக்கடி வந்திருக்கான். ட்ரெயினில் வர்றது வந்து ஃபஸ்ட் டைமு. அதே மாதிரி இந்த ரூட்டில் போகிறது ஃபஸ்ட் டைமு. இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் திருவொற்றியூர். இங்கே நாங்கள் இப்போ ஒர்க்கை முடிச்சுட்டு கிளம்பி வீட்டுக்கு வரும்போது சில வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதேமாதிரி நானும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த இடத்துல வந்து பதினெட்டு வருஷம் ஆகிடுச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டு அந்த மூணு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் பழைய வண்ணாரப்பேட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா சர் தியாகராயா கல்லூரி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி மேக்ஸ் வந்து படித்தேன். அந்த மாதிரி டைமிங்லாம் இந்த இடத்துல நான் அடிக்கடி வந்து போயிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு வருஷம் விட்டு இந்த சைடு வந்திருக்கேன். எனக்கு வந்து கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கல்லூரிக்கு வந்து நான் போகலை, அதாவது டைம் இல்லை. கண்டிப்பாக அடுத்த டைம் வரும்போது கண்டிப்பாக என்னுடைய காலேஜ் போய்ட்டு ஒரு ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு தான் போகணும்னு எதிர்பார்த்துட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒர்க்கை முடிச்சுட்டு திருவொற்றியூர்லேருந்து சென்ட்ரல் ட்ரெயினில் வந்து ஏறி போக போகிறோம். சென்ட்ரல் ட்ரெயின் வந்து வந்துடுச்சு. இப்போ ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். சென்னைக்கு அடிக்கடி வந்துட்டு போயிருந்தாலும் இந்த ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேசன் பிரிட்ஜை தாண்டி போயிட்டுருக்கோம் சென்ட்ரலுக்கு. இந்த ரூட்டில் போகும்போது அதே நான் எப்போ பதினெட்டு வருஷம் முன்னாடி எப்படி போனோம் அதே மாதிரி தான் இருக்குது. எனக்கு அந்த ஃபீலிங்ஸ் அப்படியே இருக்குது. இப்போ ட்ரெயினில் போகும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் என் அண்ணன் பையனுக்கு வந்து ஷேர் பண்ணிட்டோன்னா, ட்ரெயினில் போகும்போது படியில் நின்று பயணம் செய்யக்கூடாது. அது மாதிரினா கேஸ் போட்டு நம்மக்கிட்ட ஃபைன் போட்டுருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வந்து தண்டவாளம் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து இறங்கி கிராஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி கிராஸ் பண்ணக்கூடாது, அதுக்கும் கேஸு. நம்ம ஸ்டாப் வந்து வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ஸ்டாப்புக்கு முன்னாடியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக வந்து ஏஞ்சி நின்று கொஞ்சம் படி கிட்ட வந்து நின்றுக்கணும். ரொம்ப கிட்ட இல்லை, கொஞ்சம் ஏஞ்சி வந்து கிட்ட வந்துடணும். ஏன்னா குறிப்பிட்ட டைம் தான் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் நிற்கும், நம்ம அதுக்குள்ளேயே இறங்கிடணும். அதே மாதிரி ஏறுறவங்களும் வந்து ஏறுவாங்க, நம்ம டக்குன்னு வந்து இறங்கிடணும். அதே மாதிரி நம்ம அந்த நம்ம ஸ்டாப் வந்த உடனே ட்ரெயின் வந்து ஸ்லோவாக போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி டைமில் ஸ்லோவாக போகும்போது ஈஸியாக இறங்கிடலாம். ஆனால் அது மாதிரி இறங்கக்கூடாது. அது மாதிரி இறங்குனா கேஸு, அங்கேயும் நம்மளுக்கு வந்து போலீஸ்கார் வந்து பிடிச்சி கேஸ் போட்டு ஃபைன் போட்டுருவாங்க. அதே மாதிரி ட்ரெயின் வந்து நின்று எடுத்துகிட்டு போய் நம்ம ஓடியும் ஏறக்கூடாது. அது மாதிரி ஏறினாலும் கேஸு, அதுக்கும் ஃபைன் போட்டுருவாங்க. அதே மாதிரி நம்ம எந்த ஸ்டாப்பில் வந்து இறங்கணுமோ அந்த ஸ்டாப்பில் கரெக்டாக இறங்கிடணும். அந்த ஸ்டாப்பை விட்டுட்டு நீ தப்பி தவறி தெரியாமல் தூங்கிக்கிட்டோ மறந்துட்டோ நீங்கள் ஒரு ஸ்டாப்பை தள்ளி போயிட்டாலும் அந்த இடத்துல உங்களை வந்து செக்கிங் வந்து உங்கள் டிக்கெட்டை வாங்கி செக் பண்ணும் போதில் நீங்கள் வந்து ஒரு ஸ்டாப்பு தள்ளி வந்தாலும் அதுக்கும் வந்து ஃபைன் போடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் போகிற ரூட்டில் ட்ரெயினில் கரெக்டாக ஏறணும். நீங்கள் தவறி வேறு ட்ரெயினில் ஏறி வேறு ஏதாவது ரூட்டில் போனாலும் அப்பயும் உங்களோட டிக்கெட் வந்து பார்க்கும் போதில் செக் பண்ணும் போதில் நீங்கள் தவறாக வந்துட்டுன்னு சொன்னாலும் அவங்க அதெல்லாம் ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஃபைன் ஃபைனு தான்.
போயிடுச்சு அங்கேயே.
அதே மாதிரி டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி கரெக்டாக வச்சுக்கணும்.
இது வந்து அவுட்டரில் வெயில் இதே பஸ் பஸ்
நம்ம அந்த ரயில்வே பிளாட்ஃபாரத்தை இறங்கி அந்த பிளாட்ஃபாரத்தை தாண்டி கே கேட்டுக்கு வெளியே வரது நீங்கள் வந்து டிக்கெட் வந்து பத்திரமா வச்சுக்கணும்.
லைட்டாக போகும். அது மேலே அந்த ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன் கீழே தான் மேலே போகும்.
ஏன்னா நீங்கள் வந்து ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணும்போது உள்ளே வந்து செக்கிங் வராங்களோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இறங்குற ஸ்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருப்பாங்க.
வண்டி நிற்கிது அந்த அதான் எக்ஸ்பிரஸ் எங்கே போகுது ட்ரெயின்?
அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இறங்கி ஸ்டாப்பில் பிளாட்ஃபாரத்தில் நடந்து போகும்போது திடீர்னு வந்து உங்கள் கூட டிக்கெட் கேட்பாங்க.
என்ன ஊர் போட்டுக்குது?
அப்போ உங்கள் கூட டிக்கெட் இல்லைன்னா அப்போ கண்டிப்பாக ஃபைன் போட்டுருவாங்க.
என்ன ஊர் போட்டுக்குது? அதை போட்டுருல எல்லோ கலரில், கண் தெரில.
அதேமாதிரி நம்ம ஃப்ரெண்டு யாராவது வந்து பார்த்தோன்னா ட்ரெயினில் வராங்க, நம்ம அவங்கள போய் பிக்கப் பண்ண போகிறோன்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் போய் நம்ம உள்ள பிளாட்ஃபாரத்தில் போயிட்டு உக்காந்துடக்கூடாது.
போட்டுக்குதா?
அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா பிளாட்ஃபாரம் டிக்கெட் இருக்கும்.
சென்ட்ரலில் போகுது. வேறு எங்கேருந்து வேறு எங்கே எங்கேருந்து வருது?
அந்த டிக்கெட் வந்து நம்ம வாங்கிட்டு தான் போயிட்டு உள்ளே உட்காரணும். நீங்கள் எதார்த்தமாக போய் உள்ளே உட்காந்திங்கன்னா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா செக்கிங் கார் வந்தாங்கன்னா நீங்கள் ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டிக்கெட் கேட்பாங்க.
எங்கேருந்து வருது அது போடுவாங்கள்ல, எங்கே தானே போட்டிருப்பாங்க பக்கத்தில்.
நீங்கள் வந்து நான் ட்ராவல் பண்ணலை, நான் ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணுறேன்னு என்ன தான் சொன்னாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க.
எம்ஜிஆர் சென்ட்ரலில் சென்ட்ரல் சென்ட்ரல்
அதுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் போட்டுருவாங்க, உங்கள் மேலே கேஸ் வந்து உய்யும். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் படிக்கும்போது ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டு அந்த காலகட்டத்தில் நான் ட்ராவல் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் என்னுடைய அனுபவத்தை நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்னுடைய அண்ணன் பையனுக்கு ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன்.
வந்துச்சு சென்ட்ரல். அது எதுக்கு போகுது?
ஏன்னா இதெல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிடாது. நானும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மூணு வருஷமாக படிக்கும்போது தான் நிறைய விஷயம் வந்து கற்றுக்கிட்டேன்.
வழி பார்த்தா என்னன்னா அது அங்கே போய் வண்டி எல்லாம் க்ளீன் துடைக்கிறது, ரெஸ்ட் எடுத்துட்டு வரது, வண்டி செக் பண்ணுறது, ரீடைப் பண்ணுறது, எவ்வளோ இடம் அப்படின்னு போகிறாங்க.
அதேமாதிரி சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகாத ரூட் எதுவும் கிடையாது. ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் படிக்கும்போது மூணு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்ரிங் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் ஜாப் மாதிரி போயிட்டு இருந்தேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயின் ட்ராவல் ஆகட்டும், அதே மாதிரி பஸ் ட்ராவல் ஆகட்டும், எல்லா ரூட்லேயும் எல்லா ஏரியாவிலையும் போயிட்டு வேலை பண்ணியிருக்கோம். எல்லா ரூட்டும் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இப்போ திருவொற்றியூர்லேருந்து சென்னை சென்ட்ரல் வந்து ரீச் ஆக போகிறோம். இங்கே ரீச் ஆகிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது என்னென்னு உங்களுக்கு நல்லா தெரியும். சென்னை ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களுக்கு போகிறதுக்கான இடம். இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல்.
அதெல்லாம்
இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே பூங்கா இருக்கும். அதாவது நம்ம தாம்பரத்துக்கு போகிற ரூட்டு. இது நம்ம இது நல்லாவே எல்லாருக்கும் தெரிஞ்ச வேண்டிய விஷயம். இது சென்னையில் முக்கியமான இடம் இது. அதுதான் நான் என்னுடைய அண்ணன் பையனுக்கு வந்து சொல்லிக் கொடுத்தேன், காமிச்சேன்.
எவ்வளோ மாட்டிக்கிறப்பா, சரியா மாட்டி.
இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் ட்ரெயின் ஏறுற
நாங்கள் படிக்கும்போதெல்லாம் அப்படி இல்லை, சிம்பிளாக இருக்கும். இது மாதிரிலாம் போட்டு மாதிரியா இருக்கும்.
சென்ட்ரல் இருக்கும், காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த சென்ட்ரல் லோக்கல் ட்ரெயின் ஏறுற இடம்.
சரியா இருபது வருஷம் ஆயிடுச்சு இல்லை.
இதுதான் ராஜீவ்காந்தி மருத்துவமனை.
ஜிஹெச் ஹாஸ்பிட்டல்.
இங்கே எல்லாருமே இங்கே வந்து போகிற இடம் இது. பாருங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல்லேருந்து அப்படியே இந்தாண்ட பூங்காவுக்கு வந்துட்டு பூங்காவில் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரத்துக்கு ட்ரெயின் ஏறிட்டோம். அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். நான் மூணு வருஷம் படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது ஆவடியிலேருந்து வண்ணாரப்பேட்டைக்கு வந்து ட்ரெயினில் போயிட்டு இருந்தேன். மாமா வந்து போலீஸ்ன்றதால நான் ஆவடியில் கேம்பில் இருந்தேன்.
சின்ன
அவர் கூட இருந்துட்டு அங்கேருந்து போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் செகண்ட் இயர் படிக்கும் போதெல்லாம் சென்னையில் இருக்கிற இந்த வில்லிவாக்கம் ஹாஸ்டல் இருக்கும்.
மெட்ரோடா, மெட்ரோ மெட்ரோ
அந்த வில்லிவாக்கம் ஹாஸ்டல்லேருந்து ரெண்டு வருஷம் படித்தேன்.
மெட்ரோ மெட்ரோ.
வில்லிவாக்கத்துலேருந்து நம்மளுக்கு பீச் ட்ரெயினில் ஏறினா வண்ணாரப்பேட்டை, பழைய வண்ணாரப்பேட்டைக்கு ஈஸியாக போயிடலாம். அந்த ட்ராவல் பண்ணி அது மாதிரி படித்தேன். இது என்னுடைய டிகிரி சர்டிஃபிகேட்டு. அதே மாதிரி நான் படிக்கும்போது சில ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்தோன்னா எடுத்தேன். அதாவது மொபைலில் எடுத்தேன், ஃப்ரெண்டோட மொபைலில். அந்த ஃபோட்டோலாம் வந்து பார்த்தோன்னா அப்படியே சின்ன சின்னதாக ஃபோட்டோ வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதுதான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாமே என்னுடைய ஃபோட்டோ தான். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டு அந்த காலகட்டத்தில் எடுத்த ஃபோட்டோஸுங்க. நண்பர்களே, நம்ம சேனலில் வந்து பார்த்தோன்னா பெயிண்டிங் சம்மந்த தகவல் தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கும். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you.